பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றி ஒன்றை பெற்று பாஜக 207க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் NDA கூட்டணி பிடித்திருக்கிறது. அவங்க
காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்க.
இதுவே வெற்றி தான், இது ஒரு வெற்றி தானே. அவர் தான் சொல்லியிருக்காரு செல்வ பெருந்தகை, இதை தோல்வின்னு சொல்ல முடியாது, இழந்திருக்கோம்.
வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காங்க.
அதுக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அதை இங்கே படிக்க முடியல. பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் எக்ஸிட் போல் சொன்னவங்களே கூட NDAக்கு 160க்கு மேலே எவனுமே கொடுக்கல. ஆனால் வந்திருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா 207 தாண்டி மிஷின் நிற்க மாட்டேங்குது, அது பாட்டுக்கு இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவைசி வந்து வழக்கமா காங்கிரஸ் என்ன சொல்லும் என்றால், சிறுபான்மையினர்கள் ஓட்டு எங்களுக்கு வந்து சேராமல் ஓட்டை பிரிப்பதற்காக சிறுபான்மையினர் மத்தியில் வகாபிஸ்டுகள் கருத்துக்களை எல்லாம் போட்டு ஒவைசிக்கு ஓட்டு போட வைத்து எங்களுக்கு வரவேண்டிய பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை மடைமாற்றுவதுதான் இந்த ஒவைசியுடைய கட்சியுடைய வேலை.
அவருடைய வேலை
அது வந்து பாஜகவுடைய பி டீம் என்று சொல்லுவார். அந்த ஒவைசியுடைய கட்சி இப்போது 7 தொகுதிகளில் முன்னணியில இருக்கு. காங்கிரஸ் இப்போது ஒரு தொகுதியில முன்னணியில இருக்கு. அது கூட இப்போ புடிச்சுக்கோ தொடச்சுக்கோ புடிச்சுக்கோ தான் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
இல்லை, 10,000 ஓட்டு போயிருச்சு.
இப்போ அவன் திருப்பி கேட்பானா மாட்டானா?
ம்
பாஜகவுக்கு நான் பி டீமா நீ பி டீமான்னு அவன் கேட்டான்னா நான் முகத்தை கொண்டு போய் எங்கே வைத்துக் கொள்வது?
ம்
அவன் சொல்லுவான்ல, இஸ்லாமியர்கள் நலனை விரும்பக்கூடிய கட்சியான எனக்கு வாக்களிக்காமல் அதை பிரிப்பதற்காக பாஜகவே நடத்துகிற பி டீம் தான் இவர்களுடைய காங்கிரஸ்.
இல்லை, இந்த
இதை இஸ்லாமிய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அவன் பேசுனான்னா, இன்னைக்கு இந்த தேர்தல் ரிசல்ட்டை பார்த்துட்டு பேசினா அதுக்கு லாஜிக்கா தானே இருக்கும்.
வாக்கு பங்கீடு, இது இடஒதுக்கீடு, இந்த மாதிரி இவங்க பேச்சுவார்த்தைகளை தொடங்கின நாள்ல இருந்து இது போய் விளங்குன மாதிரியே தெரியல. அதாவது ஏற்கனவே 70 சீட்டு வாங்கி 19ல் ஜெயிச்சாங்க போன தடவை, 20ல். இப்போ இந்த முறை பார்த்தோம்னா 61 சீட்டை போராடி வாங்கி இப்போ வந்து 1 ஜெயிச்சிருக்காங்க. இந்த காங்கிரஸ்
61 சீட்டில் ஒரு சீட்டு முன்னிலை அப்படிங்கிறது
அதுவும் யார் முதலமைச்சர், ஏன்னா கூட்டணியாக இருக்கும்போது மகாபந்தன் சொல்கிறீங்க. இந்த மகாபந்தன் கூட்டணி அப்படிங்கும்போது நீங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் முகத்தை முன்னிறுத்தணும். அதையே கடைசி நாள் வரைக்கும் இழுத்துட்டு போய் அதை அறிவிக்கிறதுல எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் இது பண்ணால் மக்களுக்கு இந்த கூட்டணி ஊர் போய் சேருமா, இதை நம்பி இவங்களை ஓட்டு போடலாமா, இவங்களுக்கு போய் ஓட்டு போட்டால் இவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையை ஆரம்பத்திலேயே இந்த காங்கிரஸ் ஆர்ஜேடி பாவம் அவன் என்ன பண்ணுவான், அவன் கரெக்டாக தான் இருந்தான். இப்போ கூட ஓட்டு சதவீதத்தில் பார்த்தா வந்து இருக்கிறதுலே அதிகமான ஓட்டு சதவீதம் ஆர்ஜேடி தான் இருக்குது. இப்போ நீங்கள் மற்ற கட்சியோட கம்பேர் பண்ண
அதிக மக்களால் வாக்களிக்கப்பட்ட கட்சியா அது இருக்கு.
கட்சியாக அது இருக்குது.
தொகுதி வாரியாக எடுத்து பார்த்தாலும் கூட ஒரு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கடந்த தேர்தல்கள்ல வருது பாத்தீங்களா, பல பத்தாயிரங்கள் வேறுபாடு.
ஆமாம்,
அப்படியான மார்ஜின்லாம் இல்ல, 10,000 12,000 3,000 2000 4,000 இப்படியான ஒரு மார்ஜின் தான் இருக்கு.
60க்கும் மேற்பட்ட தொகுதியில் 300 ஓட்டு 500 ஓட்டு தான் 700 ஓட்டு தான் வித்தியாசமாக இருக்குது.
இப்படியான நிலைமை தான் இருக்கு.
இதுதான் இந்த மாதிரி இருக்கும்போது முதல்ல அதாவது இவங்க வந்து இந்த சீட்டு பேரம்லாம் பேசும்போது அப்போவே முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி தான் அறிவிச்சிருந்தாங்கன்னா இந்த ஊர்வலம்லாம் போனாங்களா அப்பவே அறிவிச்சிருந்தாங்கன்னா, ராகுல் காந்தியினுடைய பெருந்தன்மையாக அவர் சொல்லியிருந்தாருன்னா இந்த அளவுக்கு, அதுதான் சொல்றேன், இந்த அளவுக்கு மோசமாக வந்திருக்காது நிலைமை.
தேஜஸ்வி யாதவே ட்ரைலிங்க. அதாவது ஓட்சோரின்னு ராகுல் காந்தி பேசிக்கொண்டிருக்கால, இதை விட மிக கொடுமையான ஒரு விஷயம் வந்து இந்த தேர்தல் முடிவுகளில் வெளியே வந்திருக்கு. உண்மையில தேர்தல் அரசியலுக்கே லாயக்கற்ற ஒரு கட்சியை பற்றி இதுல பேசியாக வேண்டும். அதாவது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்பு வரைக்கும் பெகுசரி, ஃபோர்ப்ஸ்கஞ்ச், கிஷன்கஞ்ச், மணிஹரி, வால்மீகி நகர் இந்த 5 பீகாரில் இருக்கக்கூடிய 5 தொகுதிகள்லையும் முன்னணியில காங்கிரஸ் இருந்துச்சு. அதற்கு பிறகு அது 3ஆக குறைஞ்சது. இப்ப பார்த்துட்டு இருக்கும்போது பகல்பூர்னு ஒரு தொகுதி மட்டும் இருக்கு. இந்த தொகுதிகள்ல எல்லாம் எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர்கள், அதற்கு வேலை செய்த பாஜக நிர்வாகிகள்லாம் தேர்தல் அரசியலுக்கே தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு பாஜக நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன்
இந்த தேர்தல்லையும் காங்கிரஸ் லீடிங் வர அளவுக்கு இவன் வேலை பார்த்திருக்கான்னா, இவன் அந்த ஊர்ல எந்த லட்சணத்துல வேலை பார்த்திருப்பான்?
வேலை பார்த்துருக்கோம்.
அதுக்கு அவங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாதான் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல விடிவு கிடைக்கும். அதாவது தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பீகார் தேர்தல் முடிவுகளை வச்சு கூட்டணி நுணுக்கங்களை எல்லாம் குழு அமைச்சு அதுக்கு ஒரு பேர் வச்சாங்க, கையில்லாமல் நான் இல்லை, நம் கையே நம் உரிமை.
அது 12 பேர் கொண்ட குழு வேற அமைச்சிருக்கு.
இதெல்லாம் எழுதி கொடுத்தது யார்? கேடி ராகவனா அப்படின்னு நண்பர் ஒருத்தர் கேட்டாரு. அது லாஜிக் இருக்கத்தான் செய்யுது. இந்த கையை கை வைத்து 4 டைப் எழுதி
இப்பதான் அவர் ஷோ முடிச்சுட்டு வேற போயிருக்காரு, பூமர் ஷோ கேட்டவர்.
அப்படின்னா இப்படி இருக்கக்கூடிய காங்கிரஸை எப்படி டீல் செய்வது அப்படிங்கிறதான் இந்தியா கூட்டணியில் பிராந்திய அளவில் அரசியல் நடத்தக்கூடிய
இதுல வந்து இவங்க இந்த காங்கிரஸ்ல இருந்து இந்த சைட்ல வர அந்த அல்லக்கை மாதிரி வந்துக்கிட்டு இந்த எஸ்சி எஸ்டி ஃபண்டை செலவு பண்ணல அப்படின்னு அந்த பக்கம் அவங்க ஒரு ஊழ. ஏன்னா இன்னும் ஃபைனான்சியல் இயரே முடிகிறதுக்கு இன்னும் ஒரு 4 மாதம் இருக்குது. மார்ச் 31 தான் கணக்கு முடிக்கணும். அது வரைக்கும் டைம் இருக்கு. இப்பயே வந்துட்டு எதுக்குற அப்படிலாம் இந்த அட்டகாசம் பண்ணுறீங்கன்னா அவங்கள வந்து நீ காங்கிரஸ்ல இருக்காங்களாம், இருந்து கேட்குறாங்களாம், நீதி நிலைநாட்டுறாங்களாம்,
இப்ப காங்கிரஸை எப்படி டீல் செய்வதுங்கிறது தான் பிராந்திய கட்சிகள் நடத்தக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல். இப்ப சில சமயங்கள்ல நமக்கே டவுட் வரும், வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் சீட் பகிர்வுல வந்து உனக்கெல்லாம் சபையில உட்கார்றதுக்கே மாதிரி இல்லை, எந்திரிச்சு போன்னு அந்த அம்மா டீல் பண்ணுதுன்னா அப்ப அது டீல் பண்றதுல நியாயம் இருக்குதானே போகுது.
மயிரே போச்சு.
அதை அப்படி செஞ்சுட்டு ஜெயிச்சு காட்டிடுது.
ஆமா, ஜெயிச்சு காட்டுது.
இந்த மாதிரி எல்லாம்
இல்லை போன தடவை அந்த அம்மா உண்மையாலுமே சொல்கிறேன், அந்த அம்மா அவ்வளோ தூரம் வந்து தகுதாயப்பட்டாங்க. எங்களுக்கு அவ்வளோ சீட்டு வேணும், இவ்வளோ சீட்டு வேணும்னு. 5 சீட்டு தரேன், இஷ்டம்னா இரு. பார்லிமெண்ட்லாம் 2 சீட்டு நம்ம தான் இருக்கு.
இல்ல எனக்கு ஒன்னே ஒண்ணு தாங்க புரியலைங்க. அத்தனை பேரும் என்ன கேக்குறானுங்கன்னா, இந்த மாட்டி அத்தனை சீட்டை கேட்போம், இத்தனை சீட்டை கேட்போம்னு கேக்குறானுங்க. என்ன நாரம் வாயினுங்களா, ஒரு நாளாவது இத்தனை சீட்டு ஜெயிப்போன்னு உங்க வாயில இருந்து வருதா?
வருதா?
கேட்போம் கேட்போம் தான் சொல்றானுங்களே தவிர வாங்கி ஜெயிப்போம் அப்படின்னு அரைச்சொல்லா தான் வாயில வருது அவங்களுக்கு.
வருது.
கேட்டு வாங்கி என்ன பண்ணுவ?
இல்லை, 36 வயசு தான் தேஜஸ்வி யாதவ், இன்னும் வயசு இருக்கு, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க.
இப்படித்தான் ராகுல் காந்திக்கு 15 வருஷமா சொல்லிட்டு இருந்தாங்க, அவருக்கு இன்னும் வயசு இருக்கு வயசு இருக்குன்னு.
ம்.
அப்படி சொல்லி சொல்லி இப்ப அவருக்கு 50 வயசு தாண்டி போயிருச்சு.
இல்லை, அது ரைட்டு. இல்லை, இவங்க சவாசத்தை வந்து ப்ராப்பராக மம்தா மாதிரி டீல் பண்ணால் கொஞ்சம் விளங்குறதுக்கான வழி இருக்குங்கிற சொல்லுவார்.
காங்கிரஸ் மக்கள் நம்பிக்கையை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு லக்கிட்ட கூட கொஞ்ச நேரம் முன்னாடி பேசிட்டு இருந்தோம்.
ம்.
அவரு ஒண்ணு சொன்னாரு, அதெல்லாம் ப்ரோக்ராம்ல சொல்ற மாதிரியே இருக்க மாட்டேங்குது.
ம். அவர் எதாவது சொன்னாலும் அப்படிதான் சொல்லுவார்.
இல்ல ஓட்டுல பிராடு பண்ணிடுறாங்க அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
ஏன்டா தோத்தீங்கன்னு கேட்டா, நாங்க என்னங்க பண்றது, ஓட்டுல எல்லாம் பிராடு பண்ணிட்டாங்க.
ம்.
ஓட்டுல பிராடு பண்ணாலும் இப்படியாடா ரிசல்ட் வரும்?
ம்.
200க்கு மேல போய்கிட்டு இருக்கிறா மிஷின் நிக்காம. சரி, ஓட்டுல பிராடு பண்ணிடுறாங்க, ஓகே. மக்கள் நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குன்னா நீ ரோட்ல இறங்கி நின்னா கூட வந்து ஜனங்க நிப்பாங்களா?
ம்.
ஓட்டுல தானே பிராடு நடத்துறாங்க.
ஆமாம்.
நீ ரோட்ல வந்தா அவங்க கூட வந்து நிக்கிறான், நிக்கலைன்னா
இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஆர்ஜேடி நம்பரை பார்க்குறோம், தேர்தல் கமிஷன் இதுலேயே பார்க்குறோம், வெப்சைட்டில் பார்த்தோம்னா அவன் வாங்கியிருக்க ஓட்டு சதவீதத்தை பார்த்தா சரி பரவாயில்ல, ஒரு 30% ஓட்டு வச்சிருக்கான், கையில் வச்சிருக்கான். அவன் என்னைக்கு இருந்தாலும் அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. இதே மாதிரி செயல்பட்டுட்டு இருந்தானா, ஒரு எதிர்கட்சியாக இருந்தானா, அல்லது ஒரு எதிர் அரசியல் பண்ணிட்டு இருந்தானா ஒரு வாழ்க்கை இருக்குன்னு யோசிக்கிறான். இவங்க வாங்கியிருக்க ஓட்டு லட்சணத்துக்கு
தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சிகள் விசிகெல்லாம் என்னங்க, இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமா பயிற்சி வகுப்பெல்லாம் திமுக நடத்துதுன்னா கூட்டணி கட்சிகளுக்கும் அதை கத்துக் கொடுங்க.
ம்
அது பொழைக்கிற புள்ள தொழில் கத்துக்கிற முறை.
வளர வேண்டிய நோக்கம் இருக்கு.
இதே வேலையை கன்னியாகுமரியில போய் திமுக பண்ணுச்சுன்னா அங்க ராகுல் காந்தி படமும் காமராஜர் படமும் குட்டியா போட்டிருக்காங்க பிளெக்ஸ்லன்னு சொல்லிட்டு வர முடியாதுன்னு கோச்சிக்கிட்டு போறாங்கன்னா.
ம். வர முடியாது. இல்லை, இவங்க என்னன்னா, இவங்களுக்கு மொத்தம் வந்து இந்த பீகாரில் எடுத்து போட்டிருந்தாங்க சமூக வலைதளத்தில் கூட 91,000 பூத்து இருக்குன்னா அதில் வந்து மொத்தம் 60,000 பூத்து 61,000 பூத்தில் தான் வந்து ஆளுகளே போட்டிருக்காங்க. இந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி மகாபந்தன்னு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு பூத்துக்கே ஆள் இல்லாமல் இருந்திருக்காங்க. ஒரு 30,000 பூத்தில் ஆள் இல்லாட்டினா அந்த அங்கே என்ன லட்சணத்தில் ஓட்டு பதிவு.
இப்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் ட்விட்டர்ல எல்லாம் பார்த்தா ஓட்டை போட்டுட்டு சவுத்து ஸ்டேட்டுகளுக்கு ட்ரெயின் ஏறி வேலைக்கு வந்துருவானுங்க, இவனுக்கு வந்து வேற வேலையே கிடையாது, பீகாரை நாசம் பண்ணி விட்டுட்டு ஓட்டை BJP க்கு ஓட்டை போட்டு இங்க வந்துடுறானுங்க.
ம். ம். ம்.
இப்படி திட்டம் மட்டும்தான் முடியும். அவனுங்களை ஏன் அதை பண்றானுங்க அப்படிங்கிறத ரெட்ரோஸ்பெக்டிவா அவங்களும் ஆய்வு பண்றதுக்கு இது இல்லை. இவங்களும் 60 சீட்டு 61 சீட்டை காங்கிரஸுக்கு கொடுத்து அதுல ஒரு சீட்டு ரிட்டர்ன் வந்துச்சுன்னா எப்படி ஜெயிக்கிறதுன்னு தேஜஸ்வி யாதவ் அவரு தான் என்ன பண்ணுவார்?
ம். ம்.
இப்ப நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா 240லயும் தனியா நின்றிருந்தாலும் கூட
குறைஞ்சது போன தடவை 75 சீட்டு ஜெயிச்சாப்புல, இந்த தடவை ஒரு 80-85 சீட்டு தான் ஜெயிச்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க.
வந்திருக்கும். அப்படித்தானே அவங்க யோசிப்பாங்க.
ஆமாம்.
எதுக்கு இதை தூக்கிட்டு சுமக்கணும், நினைச்சு வேற சுமக்கணுமா அப்படின்னு தானே அவங்க நினைப்பாங்க.
ம்.
முதல்ல பாஜகவை வீழ்த்தும் கட்சிகளுக்கு, பிராந்திய அளவில் செல்வாக்குள்ள கட்சிகளுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவித்து தேர்தல் அரசியலிருந்து நகர்ந்து நிற்பதோ அல்லது சத்துக்கேற்றபடி சீட்டுகளை அங்கே ஏதோ கொடுக்குறாங்கன்னா பிரியப்பட்டு கொடுக்குறாங்க.
ம். ம்.
டிடிவி சரத்குமாருக்கெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
கமல் கொடுத்தாரு. சரத்குமார் என்ன சொன்னாரு?
ம்.
இத்தனையை வச்சு எனக்கு ஜோப்பே இல்லை, நீங்களே திருப்பி வச்சுக்கோங்க.
ஆமாம்.
அவர் மனிதன் கொடுத்தாரா இல்லையா? போன தேர்தல் என்ன நடந்துச்சு?
ஆமாங்க.
இது மாதிரி இருக்கணும். அப்படி பண்ணுங்க. எதிர்வரக்கூடிய காலத்துல அதுதான் வந்து உருப்படுவதற்கான வழியா இருக்கும். இப்ப அப்பதான் நீங்க வந்து நியாயமான போட்டி நடக்கக்கூடிய ஒரு ஜனநாயக சூழலே உருவாகும். அந்த ஜனநாயக சூழல் உருவானதுக்கு பின்னாடி நீங்க வந்து போட்டியிட்டு வென்று கட்சி வளர்க்கறது, அதை பத்தி எல்லாம் பேசலாம்.
ம்.
இப்பதான் பாஜக இத்தனை ஃப்ராடு பண்ணுதே, இத்தனை ஃப்ராடையும் தாண்டி ஜெயிக்கணும்னா அங்க வந்து திமுக மாதிரியான ஒரு கட்சி.
இல்லை, இதுல மடியில போட்டு திமுக மாதிரியான கட்சினா தாளாட்டிக்கிட்டு இருக்கு. ஏன் இங்கே வந்துக்கிட்டு வந்து அத்தனை சீட்டு தரணும், இத்தனை சீட்டு தரணும், என்னென்ன அட்டகாசம் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. உங்களால் எந்திரிச்சு நிற்கவே முடியலங்கிற மாதிரி கண்டிஷனு.
இதெல்லாம் என்ன நாங்க வருத்தத்திலேயா சொல்றோம்?
நீ உருப்படுதான் சொல்லணும்.
இன்னைக்கு ஏன் சொல்றோம்? இன்னைக்கு சொன்னாதான் உனக்கு புரியும்.
செந்தாமரை அடிப்பார்ல ரஜினிய, தம்பி நான் எதுக்கு இவ்வளவு அடிக்கிறேன்னா எனக்கு வருத்தமாக தான் இருக்கு, ஆனா நீ திருதுல தான் அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
admk காரங்களுக்கு எல்லாம் ட்விட்டரை பார்த்து நீ புரிய மாட்டேங்குது, நாம தான்டா ட்ரோல் பண்ணணும், இவங்க ஏன்டா குசியா இருக்கானுங்கன்னு உனக்கு புரியாது. அது புரிஞ்சா நீ உருட்டுருவ.
புரியுது. 63 சீட்டு கொடுத்து எங்களுக்கு தான் புரியும்.
முட்டை வைக்கிற கோழிக்கு தான் என்னன்னு தெரியும், அது உனக்கு தெரியாது.
தெரியும். உண்மைதாங்க. 2016 41 சீட்டு தகுதாயப்பட்டு வாங்கிட்டு போய், இல்லாட்டினா அன்னைக்கு திமுக 89 எம்எல்ஏ 41 20 சீட்டு எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிருந்துச்சுன்னா ஆட்சியை பிடிச்சிருக்கும். ஜெயலலிதாவும் நிம்மதியாக செத்துருக்கும். இவங்க வந்து 41 சீட்டை வாங்கிட்டு போய் 8 சீட்டு ஜெயிச்சாங்க. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்லி காட்டுறோம்னா, வரலாறை திரும்பி பார்த்துட்டு சீட்டை கேளுங்க, சும்மா சவலாறு விடாதீங்கிறது தான்.
ராகுல் காந்தி வந்து இன்றைய தேதிக்கு கன்னையாகுமார் போல, துருவரத்தி போல ஒரு நல்ல இன்டர்நெட் இன்ஃபுளுயன்சராக இருக்கிறார்.
பேசாம ராகுல் காந்திய ஒரு வடநாட்டு திமுக ஒன்று ஆரம்பிச்சு அதுல கொண்டு போய் அவரை வச்சு நீங்க கொஞ்சம் இருந்து பாத்துக்கியான்னு சொல்லிடலாம் போல இருக்கு. இவங்க ஏன்னா காங்கிரஸ் பண்ணையார்கள் பண்ணக்கூடிய அட்டகாசம் இருக்குல்ல, சசி தரூர் என்னமோ வந்து மோடிக்கு வந்து வாழ்த்து சொல்றது, அது கிட்டத்தட்ட ஒரு பாஜக காரராகவே மாறிட்டாப்புல.
அதாவது இவங்க அடிச்சு பத்தி விட மாட்டேங்கிறாங்க. இப்ப திருச்சி வேலுசாமின்னு ஒருத்தர் இருக்காப்புல, ராஜீவ்காந்திய
ஆமா, பிரபாகரன் வாழ்கன்னே பேசிட்டு
போட்டதுதான் வந்து சூப்பரான சம்பவம் அப்படின்னு 20 வருஷமா தமிழ் மீடியால எல்லாம் உட்கார்ந்து ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான்.
பேசிட்டு
அவனை வந்து இது வரைக்கும் கட்சி விட்டே நீக்கலினா அவங்க எப்படிப்பட்ட லெவல்ல அந்த இதை நடத்திட்டு இருப்பாங்க. அந்த ஆளுடைய அரசியல் என்ன? பிரபாகரன் வாழ்க, விடுதலை புலிகள் வாழ்க. அந்த சம்பவம் வந்து துர்சம்பவமா, அதாவது விடுதலை புலிகளே துன்பியல் சம்பவம்னு சொன்னதை அது இவருக்கு இன்பியல் சம்பவமா ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான்னா
காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டு காங்கிரஸ் இருக்க முக்கியமான தலைவர்களுக்கு அதுல பங்கு இருக்கு அப்படின்னு சோனியா காந்தி வரைக்கும் மறைமுகமா குற்றம் சாட்டி.
பங்கு இருக்கு. மிளகா பொடியை கொண்டு போய் சோனியா காந்தி வரைக்கும் போட்டுட்டு வரான். அவனை நீக்காம வச்சிருக்காங்கன்னா அப்ப அவங்க அப்ப எப்படி சசி தரூரை அவங்க நீக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியும்.
ம்
அதனால அவரு என்ன பண்றாருன்னா, இவங்க விரட்டாம போனோம்னா அங்க வந்து பார்கெயின் பண்ண முடியாது, பாஜக என்ன மதிப்பாங்க.
ம் ஆமா
இவர் அடி போடுற இடமே வந்து லேசர் கண்ணு ஜெய்சங்கருடைய இடம், அந்த இடத்துல எப்படி விடுவாங்க?
ஆமா.
இப்படி சேவல் வந்து அது தோராயத்துல நிக்குது. ஸோ ராகுல் காந்தி இன்றைய தேதிக்கு இன்டர்நெட்ல பார்க்கும்போது இந்த ஓட்சோரி மாதிரியான விவகாரங்களையோ ஒரு நல்ல ஜென்சிக்கு கூட புரியக்கூடிய இன்ஃப்ளூயன்சராக மாறி இருக்கிறார்.
ம்.
கன்னையாகுமார் பேசினால் எப்படி இருக்குமோ, துருவரத்தி பேசினா எப்படி இருக்குமோ, ஜிக்னேஷ் மேவானி பேசினா எப்படி இருக்குமோ, இதையெல்லாம் விட மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறார். ஆனால் வட இந்திய பாமர மக்களுக்கு புழுகு மூட்டை மோடிக்கு சமமாக ஒரு புழுகினி அரசியல் செய்யக்கூடிய
அதாவது பன்றிகள் முன்னாடி முத்தை இறைச்சது மாதிரி இல்லை, அது மாதிரி வந்து
இவர் டிசர்வ்டான்னு கேட்டா டிசர்வ்டு.
ம்
ஆனா இந்தியாவுக்கு இவர் தேவையா பொருத்தமான்னு கேட்டா அது பொருத்தம்னு சொல்லல.
ம்
இந்திய அரசியல் தொன்று தொட்டு எடுத்து பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூருக்குன்னு ஒரு ரோல் இருக்கும். அவர் ஒண்ணும் பண்ண மாட்டார். அவர் மேன்சன் மிகப்பெரிய மாளிகையில உட்கார்ந்துட்டு இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஆட்கள், நேருவின் குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் முதற்கொண்டு எல்லாரும் வந்து அந்த மாளிகையில வந்து அரசியல், சமூக, பண்பாட்டு விஷயங்கள்லாம் பேசிட்டு எஞ்சி போவாங்க. இந்த இடத்தையெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பார். இந்த மாதிரி இடத்துல அறிவு சூழல்ல மட்டும்தான் இவருக்கான இடம் இருக்குமே தவிர பொதுமக்கள்கிட்ட பாமர மக்களுக்கு தேவை modi மாதிரியான ஆசாமி. அது மோடியுடைய அரசியல், பாஜகவுடைய அரசியலை செய்யறதுக்கு மட்டும் modi அவங்க எதிர்பார்க்கல, பாஜகவுக்கு எதிர் அரசியல் செய்வதற்கும் modi மாதிரியான மோடியுடைய ஒரு பிராக்சியவே இவங்க எதிர்பார்க்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் வருது.
ம்
இதை ராகுல் காந்தியால் பூர்த்தி செய்ய முடியுமா? இந்த ஷூவுக்குள்ள அவருடைய நல்ல காலம் கொண்டு போய் வைக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்னு, இது ராகுல் காந்தி மட்டுமல்ல, ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, நேரு என எவருமே இந்திய மக்கள், சராசரி சாமானிய பாமர வட இந்திய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மனிதர்களே கிடையாது.
கிடையாது.
ஈவன் மன்மோகன் சிங்கும் கிடையாது.
ஒரு காலனியல் ஹேங் ஓவரோட தான் அவங்கள பார்த்தாங்க.
ஏதோ
ஒரு பிரிட்டிஷ் அந்த விக்டோரியா ராணி இருந்தாங்க, அதுக்கப்புறம் எலிசபெத் வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து இவங்க இந்திரா காந்தி வந்துட்டாங்கங்கிற மனநிலையில தான் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அன்றைக்கெல்லாம் எதிர்கட்சிகள் வலுவாக இல்லாமல் ஜனசங்கம் வந்து பாரதிய ஜனதாவாக வளர்ந்து இவ்வளவு மிகப்பெரிய சக்தியாக அது வளராத காரணத்தால் அவங்க எல்லாம் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இன்றைக்கு அந்த பருப்பு வேவதில்லை அப்படின்னு தான் அதை பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணாலும் சரி, கிண்டலாக பேசினாலும் சரி, காங்கிரஸுக்குன்னு ஒரு இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர், திமுக தலைவர், அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கூடுதலாகவே தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்படியான சூழலில் தொடர்ந்து இந்த கடந்த ஒரு வாரமாக ஒரு 10 நாளாகவே பார்த்தோம்னா, வார இதழில் தொடங்கி நாளிதழ் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தோம்னா வேறு கூட்டணியை பற்றி யோசிக்குது காங்கிரஸ். தவெக பக்கம் போகலான்னு காங்கிரஸ் யோசிக்கிறாங்க, தவெக தலைவர்கள் வந்து காங்கிரஸ்குள்ள பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் வருது. அப்படிலாம் வரும்போது அந்த கட்சியின் சார்பில் வந்து மறுப்பு எதுவுமே வரல. அப்போ வேற ஒரு பர்ஸ் அவங்க பார்க்குறாங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு இது இருக்கு இல்லையா? இந்த கூட்டணிங்கிறது வந்து 2017க்கு பிறகு இடைத்தேர்தலில் தொடங்கி அது இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. இவர்களுக்காக காங்கிரஸ் வாங்கின சீட்டுகளில் வெற்றி பெற்றாங்க, திமுக காரர்கள் உழைத்தார்கள், எல்லாம் ரைட்டு. அதே மாதிரி எம்பி தொகுதியில் வந்து அவங்க கேட்டதை விட தான் கொடுத்தாங்க, கொடுத்து வெற்றி பெற்று அவர்கள் இன்றைக்கி வந்து ராகுல் காந்தி ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே வந்து திமுக தான். அப்படியே ஒரு சூழலில் இந்த மாதிரியான பேச்சுக்கள் வரும்போது நீ எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் போயிட்டுருக்கு கூட்டணி. நீங்கள் உங்கள் கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து இப்போ பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத அவங்களுடைய முதல் கொள்கைன்னு சொல்கிறீங்க. அதை விட நாங்கள் தீவிரமாக கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய கட்சி திமுக.
இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய ட்ராக்ல என்ன பிரச்சனை வருதுன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் பேட்டி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் மறுக்காமல் நீங்கள் இருக்கீங்க. இதழ்களில் வருது, வார இதழில் கட்டுரைகள் வருது, அட்டைப்பட கட்டுரைகள் வருது. இப்போ இன்றைக்கி நாளிதழ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நீங்கள் மறுக்காமல் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுதான் இந்த ரிசல்ட் வர்ற வரைக்கும் காத்திருப்போம்னு தான் நான்லாம் காத்துட்டு இருந்தது. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கும் போன வாரத்துல இருந்து தோணுனது உண்டு.
ம்.
ஆனா அப்பெல்லாம் பேசக்கூடாது, இந்த ரிசல்ட் எப்படி வரும்னு எனக்கும் தெரியும், அது வரட்டும் பேசுவோம் தான் வெயிட் பண்றது. ரெண்டாவது இன்னொன்னா, மற்ற கட்சிகள் எல்லாம் இதற்கு ஏன் அஞ்சுவார்கள் என்றால், அப்படி பேசினால் களத்துல இந்த பெரிய கட்சியோடு நம் கட்சியுடைய தொண்டர்கள் சேர்ந்து வேலை பார்ப்பதில் ஒரு உரசல் ஏற்படும் அப்படிங்கிற அச்சம் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும். இந்த மாதிரி வேலையே செய்யாதவனுக்கு அதை பத்தி கவலையே கிடையாதுல்ல, தொண்டர்களே கிடையாது.
அங்கே தலைவர் தானே இருக்காங்க, தொண்டர்கள் கிடையாது.
அப்ப தொண்டனுக்கு தான் தொண்டனுக்கு தொண்டன் உரசல் வருமோன்னு ஒரு அச்சம் இருக்கும்.
இப்போ
இவர்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்கிறதுனால அதை பத்தி அவர்கள் வந்து கவலைப்படுவதும் கிடையாது. ரெண்டாவது, நான் முன்னமே சொன்ன மாதிரி திருச்சி வேலுசாமி, சசி தரூர் மாதிரியான ஆட்கள் என்ன வேணாலும் மோட்டர் மூத்து மாதிரி உளறிட்டு இருந்தாலும் அதை பற்றி தலைமை கவலை கொள்ளாது. அது மாதிரி தான் இதையும் பார்க்கும். ஒரு கட்சி, அந்த கட்சிக்குள் இருப்பது முழுக்க கோஷ்டிகள் தான். அந்த கோஷ்டிகள் வந்து இப்போதைய தலைமையில் யார் இருக்காங்கிறது பிடிக்கலினா நாலு கருத்துக்களை அள்ளி போடத்தான் செய்வாங்க. அழகிரி அவர் தலைவரா இருக்க வரைக்கும் ஒன்றும் பேச மாட்டாரு. செல்வ பெருந்தகை தலைவரானோன்னு வெளியே போயிட்டு நூதனமான சில கருத்துக்களை எல்லாம் சொல்லுவாரு. இவரால மறுக்க முடியாது, மறுத்தா மேல பெட்டிஷன் போடுவாங்க. இப்படியான குழப்பத்துக்குள்ள அந்த கட்சி சிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் வைத்து கொண்டுதான் நாளிதழ்களும் வார இதழ்களும் அவங்களுக்கு தேவையான கதைகள் எல்லாம். இந்த கதையில் யாருக்கு பலன் இருக்குன்னு ஒண்ணு பார்க்கணும்ல, அதுதான் நேற்றைய எபிசோட்லையும் பேசணும்.
ம்
இது தாவேக்காவுக்காக ஆதவ் அர்ஜுனுடைய பேரோலில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய வேலை. இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தா இன்னைக்கு ரிசல்ட் வந்துருச்சு. இப்ப ராகுல் காந்திக்கு தெரியும்ல திமுகவுடைய இடம் என்ன, எந்த மாநிலத்திலும் செய்து காட்ட முடியாத அசகாய சூரத்தனத்தை திமுக தலைவர் எப்படி தமிழ்நாட்டில் செய்து காட்டுகிறார்.
ம் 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 ம்
பாஜகவாலேயே ஒயிட் வாஷ் பண்ண முடியாது எந்த மாநிலத்திலையும். 39க்கு 39 அப்படின்னு பிடிக்கிறது இப்பேற்பட்ட மைட்டி பாஜகவாலேயே முடியாது. அதை திமுக செய்து காட்டுகிறது. என்னால் திமுகவுடைய வேல்யூ என்னன்னு ராகுல் காந்திக்கு தெரியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, காங்கிரஸ் தலைமைக்கும் திமுக தலைமைக்குமான உறவு என்பது வந்து தேர்தல் அரசியலையெல்லாம் தாண்டி சகோதர பாசம்ங்கிற இடத்துக்கு இன்றைய திமுக தலைவர் வந்து அதை கொண்டு போயிட்டார்.
ம் ம் கொண்டு போயிருக்கு. ம்
இப்ப நீங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தேவடு காத்து edapadi உட்கார்ந்து இருந்த மாதிரி தானே நீங்களும் உட்காந்துருக்கணும்.
ம் ம்
இப்ப வேற என்ன செய்வீங்க? தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப காங்கிரஸ் இவ்வளவு படுதோல்வி அடைஞ்சிருக்கு, அதனுடைய பேர வலிமை இந்தியா முழுக்க குறையும் அப்படிங்கிறது ஒரு டாபிக். மறுபக்கம் இன்னொன்னு என்ன நடக்குதுன்னா, கடந்த தேர்தல்களில் பீகாரில் பாஜக வாங்கி வென்ற சீட்டுகளை விட இந்த வந்து வாங்கியதும் மிக அதிகம், பெற்றதும்
அதிகம் தான்.
வின்னிங் ரேஷியோ பயங்கரமா இருக்கு.
ம்
இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் அது 50க்கு மேல கேட்கும் அப்படிங்கிறது லாஜிக் தானே.
ம்
எவனாவது பேசுறானான்னு பாருங்க. ஏன்னா பேசுனா edapadi palanisamy க்கு அது இருக்கக்கூடிய குடைச்சல்லாம் பத்தாதுன்னா அது ஒரு புது குடைச்சல் ஆகும்.
ஆமாம்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய டாபிக்கே அதுதான். திமுக கடந்த தேர்தலில் கொடுத்த சீட்டுகள்ல இருந்து கூட குறைய வச்சு கொடுக்கறது அதனுடைய வாடிக்கை. ஜாஸ்தி கேட்பதற்கான லாஜிக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்குமே கிடையாது.
அதிகபட்சம் வாங்கினதுக்கு ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிருந்தாலும் நீங்கள் ஒரு 6 சீட்டு வாங்கினா 6 சீட்டுமே ஜெயிச்சிட்டேன்பா, நீ கூட 2 சீட்டு போட்டு கொடுன்னு கேட்கலாம்.
உண்மையில திமுக கூட்டணியில் ஸ்ட்ரைக் ரேட் வைத்திருக்கிற கட்சி வந்து விசிக 6க்கு 4 ஜெயிச்சாங்க.
ஆமாம், 6க்கு 4க்கு நான் ஜெயிச்சாங்க.
அவர்களுக்கு தான் வந்து இன்னும் 2 வந்தா இன்னொரு எம்எல்ஏ எங்களால் வெல்ல முடியும்னு சொல்லணும். 6 வாங்கி 2 ஜெயிச்சா வாங்கினால் பாதி கூட ஜெயிக்கலைங்கிறது தான் அதனுடைய பொருள். அது ஒரு பக்கம் விட்டுரும். பேச வேண்டியது இந்த தேர்தல், பீகார் தேர்தலுடைய வெற்றி, பாஜக தமிழ்நாடு தேர்தலில் அவர்களுடைய கூட்டணியில் அவர்களுடைய பேரம் என்னவாக இருக்கும், அதை ஊடகங்கள் பேசுமா?
அதை பேச இப்போ எடப்பாடியும் ஒரு ஆளுக்கு 118 நிற்க போகிறாங்கன்னு ஒரு பேச்சு இப்போ கிளம்பியிருக்கு.
எடப்பாடி
அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? நிதிஷ்குமாரோட அதிக தொகுதியில் வந்து பாஜக பீகாரில் ஜெயிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 90% மேலே ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காங்க. இப்போ வந்து அவ்வளோ செல்வாக்கான ஒரு இதாக இருந்துச்சு. கடந்த 2024 230 குறைந்த ஒரு பாஜக வந்து இந்தியா முழுவதும் இன்றைக்கு வந்து ஒரு மாநிலத்தில் பெரிய அளவில் ஜெயிச்சிருக்கு. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டிலே அது மாதிரி நாங்கள் வளர்ந்துருக்கோம், அப்போ சரி சரி இடம் கொடு, முதலமைச்சர் வேட்பாளர் அப்புறம் முடிவு பண்ணிக்கலான்னு ஒரு பேச்சு வருமா வராதா? அது நீங்கள் ஏன் ஒரு டேபிள் ஒர்க்காக உட்காந்து ஒரு கவர் ஸ்டோரி பண்ணக்கூடாது?
அதை விட முக்கியமான மேட்டர் ஒண்ணுங்க அவங்க இப்ப போயிருக்காங்க. இந்த ஒரு வாரமாக ஆடு அண்ணாமலையுடைய பெங்களூர் சொத்துக்கள் பற்றிய தகவல்கள்லாம் வந்து விழுந்துச்சு இல்லையா, அதற்கு நேற்றைக்கு பதில் அளிச்சிருக்காரு.
ம்
ஆனா பொய் சொல்லும் போது மண்டையை சொரியறது, துண்டை வச்சு மூக்க பொத்துறதுன்னு சீமானுக்கு நிகராக இவரும் தனிப்பட்ட மேனரிசம்லாம் பலதை பிடிச்சி வச்சிருக்காரு. அதாவது வந்த தகவல் என்னன்னா, பெங்களூர் அவுட்டர்ல 240 பிளாட்டுகள், ELEM 14 எலிமெண்ட் 14 அந்த ப்ராஜெக்டுடைய பேர்.
ம் ம்
ஒரு ரியல் எஸ்டேட் பில்டர்கள் பிளாட்லாம் கட்டுறது கிடையாது, பிளாட்டில் பங்களா கட்டுவது. ஒரு பங்களாவுடைய குறைந்தபட்ச விலை என்பது 9 கோடி ஆரம்ப விலை.
ஆரம்ப விலையே.
240 பிளாட்ல 9 கோடிக்கு தொடங்கக்கூடியது 25 கோடி வரைக்கும் பெருமானம் உள்ள பங்களாக்களை அதில் கட்டுவதாக திட்டம். இதையெல்லாம் நான் சொல்லல, அந்த எலிமெண்ட் 14 வெப்சைட்ல அவர்கள் போட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த நிறுவனத்துடைய பங்குதாரர்கள்னு அண்ணாமலை, அண்ணாமலையுடைய சகோதரியின் கணவர், அதுபோக பிஏ, இந்த 3 பேர் தான் அதற்கு வந்து பார்ட்னர்களாக இருக்கிறார்கள். இந்த 3 பேரும் சேர்ந்து ஆரம்பித்த இந்த கம்பெனியில 9 கோடி எல்லா பிளாட்டும் 9 கோடி குறைந்தபட்ச விலையே வச்சுக்குவோம் அப்படின்னு போட்டா கூட 2200 கோடி ரூபாய் வந்து இவங்க இந்த ப்ராஜெக்டை எல்லாம் வித்து முடிச்சா, கஸ்டமர்களுக்கெல்லாம் வித்து முடிச்சா கிடைக்கக்கூடிய தொகை என்பது 2200 கோடின்னு நீங்க போட்டிருக்க கணக்கின்படி வருது. சரி, 2200 கோடி ரூபாய் வரக்கூடிய ஒரு திட்ட மதிப்பீடு கொண்ட ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் செய்கிறீர்கள். இதற்கு நிலம் கையகப்படுத்துவதற்கு வாங்கி தொழில் பண்றீங்க, லேண்டு வாங்கி லேண்ட்ல பில்டிங் கட்டி விற்கிறீங்க, அதான் உங்களுடைய தொழில். இந்த லேண்டை வாங்குவதற்கான காசு உங்களுக்கு எப்படி வந்து 2200 கோடிக்கு விற்க போறீங்கன்னா ஒரு குறைந்தது 300 கோடி 400 கோடியாவது லேண்டை நீங்க வாங்கணும்ல, சரிபாதி வரும்.
அவரு தான் சொல்றார், 2 லட்ச ரூபா எனக்கு புரட்ட முடியாதா, ஒரு கம்பெனி ஆரம்பிக்க முடியாதா, என்னங்க நீங்கள் பேசுறீங்க?
இந்த கேள்விகள் ஒரு வாரமா ஓடிட்டு இருந்ததுக்கு பிறகு ஒரு பிரஸ் மீட்ல வந்து பதில் சொல்றாப்புல, ஏங்க நான் சாப்பிட வேணாமாங்க, எனக்கு வயிறு இல்லை, பசிக்காத, எனக்கு பூவா பசிக்கும்ல, நான் என் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டாமா, நான் என்ன பிச்சையா எடுக்க முடியும், நான் கட்சியில ஒத்த ரூபா வாங்க மாட்டேங்க.
ம். ம். ம்.
அதில் என்ன தவறுங்கண்ணா? என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். நான் மண்ணை சாப்பிட முடியுமா? நான் பிஸ்னஸ் செய்கிறேன். அதில் யாரையாச்சும் அடிச்சு பிடுங்கன்னா, மிரட்டுன்னா, உங்களுடைய பணத்தை வாங்குன்னா, இந்த பணத்தை வாங்குன்னா, என்னுடைய தொழில் நான் செய்கிறேன், என்னுடைய விவசாயம் நான் செய்கிறேன், என்னுடைய அரசியல் நான் செய்கிறேன். இதில் எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்? நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன்? எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சிங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன்? எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன்? என் காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன்?
ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் நண்பர்கள் தான் வீட்டை கவனிச்சுக்கிறாங்க. நான்
மர்ம நண்பர்கள், அந்த நண்பருக்கு கூட பேரு கிடையாது. வாட்ச் யாரு வாங்கி கொடுத்தா மர்ம நபர், வீட்டுக்கு மளிகை சாமான் யாரு வாங்கி கொடுக்குறா மர்ம நபர், வீட்டுக்கு வாடகை அதுவும் மர்ம நபர், வண்டிக்கு டீசலு ஆபீஸ்ல போட்டுறாங்க, BJP ஆபீஸ்ல போட்டுறாங்க, 4 கம்பெனியில இருந்து என்னுடைய அல்லக்கைகளுக்கு சம்பளம் போடுறாங்க.
அதான். ம்.
இதெல்லாம் சொன்னது அண்ணாமலை.
அண்ணாமலை. ம்.
கட்சி எனக்கு ஒரு ரூபா இது பண்றது இல்லை. நான் நாளைக்கு கோவா போகணும், டிக்கெட்டு என் காசுல தான் போட்டிருக்கேன், இது கட்சி எங்க கொடுக்குமா? கோயம்புத்தூர் கோகுலம் பார்க் வாசல்ல போய் நான் உட்காந்து இந்த மாதிரி நான் கோவா போகணும், அண்ணாமலை பாஜகல முன்னாள் தலைவராக இருந்தேன், பிச்சை போடுங்கன்னு சொன்னா கோயம்புத்தூர்ல போடுவாங்களா? போட மாட்டாங்க.
அப்படின்னு கேட்குறாரு. ம்.
இப்படியெல்லாம் இருக்கு. அதனால எனக்கு காசு தேவை. முன்ன வந்து நான் வந்து பாஜக மாநில தலைவராக இருந்தேன், இப்போ எனக்கு பொறுப்பை பிடுங்கிட்டாங்க. அதனால நிறைய நேரம் கிடைக்குது, ரியல் எஸ்டேட் பண்ண முடியுது, பங்களா கட்ட முடியுது, 4 பக்கம் போக முடியுது, இயற்கை விவசாயம் பண்ண முடியுது. இந்த நேரத்தை நான் பயன்படுத்திக்கிறேன். நானும் சம்பாதிக்கணும்ல. நான் செய்யற தொழிலால ஒரு பிரச்சனைன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். நான் ஒரு லெதர் ஃபேக்டரி ஆரம்பிச்சு சுற்றுச்சூழலை பாதிக்க வச்சேன்னா, ஸ்டெர்லைட் மாதிரி வச்சு புகை வர வைக்கிறேன்னா, ஏழைகளுக்கு வாழ்வதற்கு வாழ்விடம் ஒரு 9 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி விடுறேன்.
ம். ஒரு 9 கோடி. ம்.
இதுல என்ன பிரச்சனை?
நியாயமாக தானே கேட்குறாரு.
நீங்க வெப்சைட்லேயே போய் போட்டு பாருங்க. இந்த கம்பெனி வந்து 2 கம்பெனி சொல்றாங்க, ஒன்னு இந்த எலிமெண்ட் 14, இன்னொன்னு வந்து ஜென்பாத்னு.
ம்.
இந்த அதுலயும் இவருடைய நண்பர்கள் பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்காப்ல. இந்த 2 கம்பெனிலையும் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா சார், முதலீடு என்பது 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் தான் போட்டிருக்கோம்.
அதுக்கு நான் பெற மாட்டேன்னா?
1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும். அந்த கேபிட்டல் நீங்கள் போட மாட்டீங்களா? அந்த அளவு கூட எனக்கு தகுதி இல்லையா? அந்த அளவு கூட எனக்கு திறமை இல்லையாங்கண்ணா? ஒரு 5 லட்ச ரூபாய் ஷேர் கேபிட்டல் என்னால் போட முடியாதா? என் மனைவி வேலை செய்கிறாங்க, நான் விவசாயம் பண்ணுறேன்.
இத்தனை வருஷம் ஐபிஎஸ்ஆ இருந்திருக்கேன், அப்ப நான் சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்க மாட்டேனா?
ம். ம்.
என்னுடைய மனைவி வேலை செய்கிறார்கள், அவருக்கு வருமானம் வராதா?
ம்.
எங்க அப்பனாத்தா சொத்து இன்னைக்கும் ஏக்கரா கணக்குல இருக்கு, அதுல ஒரு பிளாட்டு போட்டு வித்து காசை புரட்ட மாட்டேனா? நான் 5 லட்ச ரூபாய்க்கு பொறாமலா இருக்கேன் நானு.
ம்.
சரி, 5 லட்ச ரூபா போட்டு உருவாக்கு.
இதுல ஆடு வேற விற்கிறேன், வித்து வந்த காசுன்னு வேற சொல்லியிருக்காரு. அதுல அந்த 3 லட்ச ரூபா வந்து நான் ஆடு வித்து வந்த காசு அப்படின்ட்டு இருக்காரு.
அதாவது எல்லாமே அபிஷியலா தானே இருக்கு, லீகலா நடக்கிற தொழில்கள் தானே.
ம்.
அப்போ நீ டிஎம்கே ஃபைல்ஸ்னு திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களிலிருந்து கடைசியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய குடும்ப சொத்துக்களையும் அவர்கள் அரசியலை தாண்டி அவர்கள் செய்யக்கூடிய எல்லா தொழில்களையும் அபிஷியலா தான் நடந்துட்டு இருக்கு.
நான் அது அபிடவிட்டுக்கு இதுல கொடுத்தது இருக்கு இல்லையா, சட்டமன்ற தேர்தலுக்கு, அதை எடுத்துட்டு போய் ஜெராக்ஸ் எடுத்துட்டு போய் கொடுத்தேன்.
அதாவது எல்லா அரசியல்வாதிகளும் அவர்களுக்குன்னு அரசியலுக்கு வருவதற்கு முன்பு இருந்தும் குடும்ப தொழில்னு ஏதாவது இருக்கும். இந்த தொழில் இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருப்பது அது கூட நிறைய இருக்கும். இதை எல்லாத்தையும் தங்களுடைய அபிடவிட்ல தேர்தலில் நிற்கும் போது பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்கிறார்கள். அந்த கம்பெனி பேரெல்லாம் எடுத்துட்டு வந்து இவங்க பேர்ல எல்லாம் இந்தந்த கம்பெனி நடக்குதுன்னா இதுவும் அபிஷியலா தானே இருக்கு.
ம்.
இதைத்தானே நீ தகரப்பொட்டி நிறைய பேப்பரை போட்டு கொண்டு போய் கவர்னர் வீட்டுல வச்சுட்டு வந்த, இடத்த காத்துட்டு இருக்குன்னு அவன் தூக்கி வெளியே வச்சுட்டாப்ல.
ம்.
இதற்கும் இப்ப நீ சொல்ற பதிலுக்கும் என்ன வேறுபாடு?
ம். வேறுபாடு.
கேட்கிற கேள்வி என்ன? 500 கோடியாவது தேவைப்படுமே இந்த லேண்டை வாங்குவதற்கு, இதற்கான காசு உனக்கு எங்கிருந்து வந்துச்சு? சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன?
அதை தவிர மீதி எல்லாம்
எல்லாத்தையும் பேசுறாங்க.
லேகியம் விற்கிற மாதிரி
5 லட்சம் ரூபாய் தொழில் முதலீடு போட்டு 2200 கோடி ரூபாய்க்கு பங்களாவை எப்படி சேல்ஸ் பண்ண முடியும்?
முடியுது. ம்.
பெசன்ட் நகர் பீச்ல போய் உருளைக்கிழங்க சுருள்ல விற்கிறாங்கல்ல, அந்த கடை போடுவதற்கு கூட நீ சொல்லக்கூடிய காசு பத்தாது.
ஆமா, பத்தாது. ம். இல்லை, இத்தனைக்கும் பெங்களூர்ல இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் டான்கள் மத்தியில போயெல்லாம் தொழில் பண்றதுங்கிறதெல்லாம் இவருக்கு சாதாரணமான விஷயமா? சாதாரண ஒரு இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி நிறுவனம் கூட போய் அங்கே போகிறதில்ல. பெங்களூர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு இதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி போய் அவரை சாதாரணமாக அவ்வளோ பெரிய இதை எடுத்து நடத்துறாரு, தைரியமாக சொல்கிறாரு. இப்போ கேட்குறேன்னா கேனே நினச்சிட்டு இருக்காரா?
கேட்கிறவன கேனையான ரெண்டாவதுங்க, இந்த டோன் வந்து சங்கிக எப்படி பார்ப்பாங்க? BJP யுடைய தலைமையிலிருந்து இந்த ஆளுடைய மாநில தலைமை பொறுப்பை புடுங்கி பீஸ் புடுங்கி உட்கார வச்சிருப்பான்ல, அவனுக்கு தமிழ் புரிஞ்சதுன்னா நேரம் டிரான்ஸ்லேட் பண்ணி எடுத்துக்கொண்டே கொடுத்துருப்பாங்கன்னு அவனுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு திருடுறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. பாஜகங்கிற கட்சியே இந்துத்துவத்தை வைத்து
இப்போ திருடிட்டு இப்போ என்னவான்னு கேட்குறாருல, அதுதான் திருடவும் செஞ்சுட்டு இப்போ என்னவா அப்படின்னு.
பொதுவாகவே ஒரு அரசியல்வாதி சிக்கும் போது உள்கட்சியிலிருந்து யாரும் அள்ளி போடவே மாட்டாங்க. அண்ணாமலையை தூக்கி புதைக்கிறது முழுக்க முழுக்க பாஜகவுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசாமிகள்.
அது அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சாகா முடிச்சுட்டு RSS அது இதுன்னு போய் இப்போ பல்வேறு சங் பரிவார அமைப்பில் வேலை செஞ்சுட்டு இப்போ இருக்கவங்க அவங்க
வெளிப்படையா சொல்லணும்னா அரசியல்ல வந்து என்ன கிடைச்சாலும் கிடைக்கிறத தன்னை நம்பி இருக்கக்கூடிய கடைசி ஆள் வரைக்கும் பங்கு பிரிப்பதன் மூலமாக தான் அவங்க எல்லாம் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட வந்து நிற்பாங்க. ஆட்டுடைய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா புறங்கைய கூட அடுத்தவன நக்க விடாம மொத்தமும், ஏன்னா நீ காணாத நாய் கருவாட்டை கண்ட மாதிரி போலீஸ் நேரா வந்திருக்க, அதை கூட எவனுக்கும் கொடுக்காம அந்த கூட இருக்கக்கூடிய ரொட்டிக்கு கூட ஏதாவது கொடுத்தியா என்னன்னு தெரியல.
கையை ஆமா,
இப்படி டீல் செய்வதால் தான் இன்னைக்கு உள்ள இருக்கவனே கடுப்பாயி எடுத்து இதெல்லாம் எப்படி வெளியே வரும்?
எல்லா டீட்டெயிலையும் வெளியில அனுப்புங்க. அதான்
இவ்வளவு நுணுக்கமா எடுத்து போடுறானேயா.
இல்லை, அதில் போன ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தாரு. எனக்கும் இப்போ பொறுப்புகள்லாம் நான் சும்மா தான் இருக்கேன், கொடுக்கலாம் வைக்கலாங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தாரு. ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. இப்போ வந்து தைரியமாக எழுத்தடிக்க ஆரம்பிச்சார். ஆமாடா நான் கிளம்பிட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூட்டை போட்டார் இன்டர்வியூவில். ஆக மொத்தம் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போகிறதுக்கான எல்லா கூறுகளும் தெரியுது.
நீ ஆரம்பிங்கிறேன்.
அதான்.
BJP வந்து அது வரைக்கும் விட்டுரும். இப்ப எப்படி சசி தரூர் எல்லாம் காங்கிரஸ் தலைமை விட்டு வச்சிருக்கோ அது மாதிரியான ஒரு இடத்துல அண்ணாமலையே வச்சிருக்கு.
அதான்
நீ அடுத்து எங்க என்ன பண்ணுவ?
இடி கேஸ்ல கூட நீ உள்ள போகலாம்,
உள்ள போலாம். அது அந்த தருணத்துக்கு தான் எல்லாரும் காத்திருக்காங்க. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.